நம்ம வாழ்க்கையில நம்ம எல்லாருக்கும் பிள்ளைகளுக்கு அவ்வளோ முக்கியத்துவம், வேதமும் பிள்ளைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது. நாமளும் எல்லாரும் இந்த பிள்ளைகளுக்காக நம்ம ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னது போல சத்ருவனுடைய டார்கெட் யார் மேலதான்? பிள்ளைகள் மேலதான். இப்போ முதல் ஜெப குறிப்பு நம்ம எதுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம்னா, இந்த பிள்ளைகளுக்கு சுயமாய் தீர்மானிக்கிற ஒரு திறன் வேணும். என்ன? ஆமாம், நான் என்ன படிக்கணும், நான் என்ன செய்யணும். நம்ம அம்மா அப்பா ஒரு ஆசையை அவங்களுக்குள்ள திணிக்கிறோம். அது அவங்க அப்படி இருக்க வேண்டிய அவசியம் சில நேரங்களில் இருப்பதில்லை. வாழ்க்கைன்னா என்ன, அவங்க தீர்மானிக்கிற ஒரு திறன் அவர்களுக்கு வேண்டும் அப்படின்னு பிள்ளைகளுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். வேதத்துல சாலமோனுடைய மகன் ரெகொபெயாம் என்ன பண்றாருன்னா, தனக்கு கூட யாரை வச்சுக்கணுன்ற தீர்மானத்துல அவர் ஒரு தவறு செய்கிறார். யார் பேச்சை கேட்கணும்? அதை கண்ணுக்கு அழகான காதுக்கு இனிமையான வார்த்தைகள் எல்லாம் நேர்மையான வழியில நம்மளை கொண்டு போகணுன்ற எந்த அவசியமும் இல்லை. ஆனா அந்த வயசுல எனக்கு சாதகமா பேசுறவங்க தான் எனக்கு வேணும் அப்படின்னு தீர்மானிச்சது தவறா போயிருச்சு. ஏன்னா அவன் இருக்கிற ஸ்தானம் அப்படிப்பட்ட ஸ்தானம். அப்போ பிள்ளைங்க வந்து எப்படிப்பட்ட தோழர்களை வச்சுக்கணும். உன் நண்பனை காட்டு, நீ யாருன்னு நான் சொல்றேன் அப்படி சொல்லுவாங்க இல்லையா? என் பிள்ளைங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கிறாங்க, அவனே தீர்மானம் பண்ணிக்கணும், அவங்களே தீர்மானம் பண்ணிக்கணும். இவங்களுடைய நட்பு எனக்கு தேவையில்லை, இந்த வழியில நான் போகக்கூடாது. 24 மணி நேரமும் நம்ம பெற்றோர் கூட இருந்து அவங்களுக்கு வழிகாட்ட முடியாது. அந்த ஒரு சென்சாரை ஆண்டவர் அவங்களுக்குள்ளேயே வைக்கணும். ஜெபிக்கலாமா? இன்னைக்கு என் பிள்ளை எப்படி இருக்கா? என் பிள்ளைக்கு சுயமா தீர்மானிக்கிற கெப்பாசிட்டி இருக்கா? இல்லைன்னா ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்க போறோம். தன்னுடைய வழிகளை சீர்தூக்கி பார்த்து நேர்மையான வழி என்ன என்பதை பகுத்தறிந்து நடக்கிறதற்கான ஒரு ஞானம். சுயமாய் தீர்மானிக்கணும், சுயமாய் யோசிக்கணும். He has to stand on his own. யூதர்கள் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ஒரு குறிப்பிட்ட வயசு, 13 14, எனக்கு சரியான வயசு தெரில, அந்த வயசுக்கு அப்புறம் அவனுக்கு வந்து ஒரு செலப்ரேஷன் மாதிரி வச்சு அப்போ அப்பா சாப்பாடு ஊட்டுறது தான் கடைசி சாப்பாடு அவனுக்கு. அடுத்த வேளை உணவை அவன் அவன் காலில் நின்று சம்பாதிக்கணும். எப்படி அவனை அனுப்பி விட்டுருவார், நீ போகணும். வெளிநாட்டில் கூட இன்னைக்கு பிள்ளைங்க 18 வயசு ஆச்சுன்னா வெளியே போயிடலாம். நம்ம அப்படி இல்லை. இப்போ வரைக்கும் என்ன பண்ணுறோம்? சிறகு நடியில் வச்சு கோழி தன் குஞ்சுகளை பார்க்கறது போல பார்த்து கொண்டே இருக்கிறோம். பாதுகாப்பு கொடுக்க வேண்டியதான். ஆனால் புருஷன் ஆன போதோ தன் இடைய, அது பெண்ணுக்கும் தான், அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்க தீர்மானிக்கிற. அப்படின்னா நான் திருமண வாழ்க்கையை சொல்லலை, நான் இதை தான் படிக்கணும், இந்த வேலை தான் செய்யணும், இந்த நண்பர்கள் எனக்கு தேவை, இது என்னுடைய வாழ்க்கையின் அத்தியாவசியம், இது எனக்கு தேவையில்லாத பிரச்சனை, இதில் நெடுக போய் நான் தண்டிக்கப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு தீர்மானிக்கிற திறன் அவர்களுக்கு வேண்டும்.
வேணும்ல? நான் இது சம்மந்தப்பட்டு நிறைய நான் சொல்றேன். ஒவ்வொன்றுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். கண்களை மூடி தனக்கு தேவையான நண்பர்கள் யாரு, தான் தெரிந்தெடுக்கிற வழி சரியானது தானா அப்படின்ற ஒரு தீர்மானிக்கிற திறனை பிள்ளைகளுக்கு நீங்க தரணும் ஆண்டவரே. நெடுக போய் தண்டிக்கப்படுகிற சூழ்நிலை எங்க பிள்ளைகளுக்கு வர வேணாம். எல்லாரும் சத்தத்தை உயர்த்தி ஜெபிக்கலாமா? எல்லா பிள்ளைகளையும் மனதில் வைத்து உங்க சத்தம் கேட்கப்படட்டும், உங்க சத்தம் கேட்கப்படட்டும். இன்னும் சத்தமாய், இன்னும் சத்தமாய், இப்படிதான். இன்னும் இன்னும் இன்னும். ஆமாண்டவரே, எங்க பிள்ளைகள் பேதைகளா இருக்கக்கூடாதுப்பா. வலது கைக்கு இடது கைக்கு வித்தியாசம் தெரியாத ஜனங்கன்னு நீங்க சொல்ற வரிசையில எங்க பிள்ளைங்க இருக்க வேணாம். அவங்க தலைவர்கள் ஆகணும்ப்பா. தலைவனுக்கு தலைவனாக்கப்பட வேண்டும் ஆண்டவரே. அப்பா, அவங்களுடைய ராஜாக்களின் கைப்பாகைகளா அவங்க வளரணுமே அப்பா. பேதைகளாய் பால் உண்கிறவர்களாய் இராதபடிக்கு தேவரீர் ஒரு பாதுகாப்பை கட்டளையிடணும் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஐயா, உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா, உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமம் அல்ல, தேவாவியாலாகும் என்றீ பரிசுத்தாவியே வாரும், உம் வல்லமை என் மேல் பொழியும். உமது ஆவி அவர்கள் மேல ஊற்றப்படட்டும் ஆண்டவரே. தாங்கள் செய்வது இன்னதென்று அப்பா உமக்குள்ளாய் தீர்மானிக்கிற ஒரு திறன் பிள்ளைகளுக்குள்ள உண்டாகட்டும் ஆண்டவரே. எங்க கண்கள் அதை பார்க்கணும் அப்பா. எங்க கண்களால நாங்க அதை காண நீ கிருபை செய்வீராக ராஜா. உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆமென். அல்லேலூயா.